Hi friends, welcome to Sasi's Green Land. இந்த வீடியோவில் இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுற அனைத்து ஃப்ரெண்ட்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மாட்டுப்பொங்கல் எப்படி கொண்டாடணும் அப்படிங்கிறத இந்த வீடியோ ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. ஸோ மாட்டுப்பொங்கல் கொண்டாடணும் அப்படின்னா அதுக்கு பெரிய ஒரு டாஸ்க் இருக்குது. அதை கம்ப்ளீட் பண்ணால் மட்டும்தான் மாட்டுப்பொங்கல் கொண்டாட முடியும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க எல்லாரையும் நல்லா சோப் போட்டு தேய்ச்சி குளிப்பாட்டி பல பல பலன்னு வைக்கணும். ஸோ வாசல் பொங்கலுக்கு எப்படி வீடுகளை சுத்தம் பண்ணுறோமோ அதே மாதிரி மாட்டுப்பொங்கலுக்கு மாடுகளை குளிப்பாட்டி அவங்களுக்கு வந்து பூ பொட்டெல்லாம் வச்சு புது கயிறுலாம் போட்டு மாலை மரியாதை எல்லாம் செஞ்சு இவங்களை வந்து பெருசாக வந்து வழிபடணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த மாட்டுப்பொங்கல் வந்து மாடுகளுக்கெல்லாம் நன்றி சொல்கிற விதமாக அந்த மாட்டுப்பொங்கல் கொண்டாடுறோம். ஸோ அதனால தான் பார்த்திங்க அப்படின்னா இப்போ எல்லாம் வரிசையாக வந்து வந்து ப்ளேஸ் பண்ணிட்டோம். நம்ம அங்கங்கே கரெக்டாக நம்ம வந்து லைனாக கட்டி வச்சிட்டோம் அப்படின்னா ஒன் பை ஒன்னாக அப்படியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கட்டி வச்சுருக்கோம். ஸோ மாடுகளை கட்டி வைங்க, இதோ வந்துடுறேன் அப்படின்னு சொன்னார் ஒருத்தர். ஸோ மாடெல்லாம் பிடிச்சி கட்டியாச்சு, எங்கடா ஆளை காணுமே அப்படின்னு பார்த்தா டிராக்டர் கழுவிட்டு இருக்காரு. ஸோ சொன்னதும் சொன்னாங்க உழவர் திருநாள் அப்படின்னு. அது இருந்தாலும் டிராக்டர்லாம் கழுவணுமா அப்படிங்கிறது தெரியல. சரி ஓகே, அதுவுமே நமக்கு உழவு தொழிலுக்கு வந்து ஹெல்ப் பண்ணுது இல்லையா, சரி கழுவட்டும் அப்படின்னு சொல்லி பார்த்தா, சரி நீங்கள் சீக்கிரம் முடிச்சு வந்துருங்க, நான் சின்ன சின்ன கண்ணுக்குட்டிகளை மட்டும் குளிப்பாட்டிகிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு குளிப்பாட்டுறதுக்கு நாமளும் களம் இறங்கிட்டோம். கண்ணுக்குட்டிகளை ஃபஸ்ட்டு குளிப்பாட்டிட்டு கொஞ்சம் வெயிலில் போய் கட்டிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் காயும் குளிரும் இல்லையா அதுங்களுக்கு. அதனால ஃபஸ்ட்டு கண்ணுக்குட்டிகளை குளிப்பாட்டுவோம் அப்படின்னு சொல்லி தான் குளிப்பாட்டியிருக்கேன். அவங்களுமே கொஞ்சம் உணர்ந்துட்டு இருக்கு. ரொம்ப ட்ரை ஆகிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பொட்டு வைக்கணும். ஸோ வந்து ஒரு பாதி மாடுகளையாவது குளிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் போய் பொட்டு வைக்கலாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து குளிப்பாட்டிகிட்டு இருக்கேன். இந்த லட்சுமி சிந்துலாம் பார்த்திங்க அப்படின்னா ஓவராக சாணி வந்து குழப்பி குழப்பி வச்சிருக்கு உடம்பு பூரா. அதனால் வந்து கொஞ்சம் நேரம் ஊறட்டுமேனு தண்ணி வச்சு விட்டுருக்கேன். ஊறுறதுக்கு அப்புறம் போய் குளிப்பாட்டணும். இப்போ வந்து நம்ம பார்வதியோட புள்ள, மூத்த புள்ள இதுதான். ஸோ அதுதான் வந்து நல்லா தேய்ச்சி குளிப்பாட்டிட்டு இருக்கேன். ஏன்னா இது எப்பயோ ஒரு டைம் தான் குளிப்பாட்டுறது. அதாவது பசுமாடு பால் கறவை மாடுகளை நம்ம அப்பப்போ வந்து குளிப்பாட்டிட்டு இருப்போம். இவ வந்து ஒன்றரை வயசு கண்ணுக்குட்டி, இது ஒன்றரை வயசு ரெண்டு வயசு தான் ஆகுது. ஸோ அது வந்து குளிப்பாட்டுற வேலையே கிடையாது. என்ன குளிப்பாட்ட வேண்டிய அவசியமும் இருக்காது. பெருசாலாம் ஒன்றும் உடம்புல வந்து அழுக்கப்பீட்டு இருக்காது. மழையில் அப்பப்போ நனையும் இல்லையா, ஸோ அதோடய அப்படியே விட்டுறது. அதனால வந்து அவளை நல்லா தேய்ச்சி குளிப்பாட்டுவோம்னு சொல்லி ரொம்ப நேரம் வந்து ரிஸ்க் எடுத்து அவளை நல்லா குளிப்பாட்டிட்டேன். அடுத்தது பார்த்திங்க அப்படின்னா லட்சுமியோட புள்ள குளிப்பாட்டுறதுக்கே காமிக்கல, ரொம்ப அடாவடி காலக்கண்ணு இது. ஸோ காலக்கண்ணு அப்படிங்கும்போது அதோட புத்தியை காமிக்குது. அதாவது இது வந்து பொங்கல் வந்துருச்சு இல்லையா, பொங்கல் வந்துருச்சுன்னா பசுமாடு கூட நம்மளை பாய பார்க்கும். அந்தளவுக்கு ஒரு வெறியாக இருக்குது. என்னன்னு தெரில, பொங்கல் வரதால அவங்களுக்கு எப்படி தெரியும்னு தெரில. ஸோ அப்படியே சீன்றது பாயிறது பிள்ளைங்களை வந்து கொம்பால் ஆட்டுறது இப்படிமா இருக்குது. எல்லா மாடுகளுமே அப்படி தான் இருக்குது. நம்ம மாடுகள்லேயே ரொம்ப பண்டியான மாடு யாருன்னு பார்த்தா இந்த லட்சுமியாக தான் இருக்கும். என்னன்னு கேட்டிங்கன்னா சாணியை போட வேண்டியது, அது மேலே வந்து கோமியத்தையும் விட வேண்டியது, அப்படியே காலால் ரெண்டு மீதி மிதித்து அது மேலேயே படுக்க வேண்டியது. இதுதான் அதோட வேலையே. ஸோ இது பார்த்திங்க அப்படின்னா ஒரு ஒரு வாரத்துக்கு ஒரு ரெண்டு தடவையாவது குளிப்பாட்டிடுறது. எனக்கு அப்படியே உட்காந்து பால் கறக்கவும் முடிய மாட்டுது. சாணியெல்லாம் வயிறெல்லாம் அப்பி வச்சிருந்ததுன்னா உட்காந்து பால் கறக்கும் போதே ஒரே ஸ்மெல்லாக இருக்குது. என்னடா பண்ணுறதுன்னு சொல்லி அப்புறம் வேறு வழி இல்லாமல் குளிப்பாட்ட வேண்டியதாக இருக்குது. ஸோ பண்ணையிலலாம் பார்த்திங்க அப்படின்னா அவங்க வந்து கொட்டகை அமைப்பே அப்படி தான் இருக்கும். சூப்பராக குளிப்பாட்டி விட்டுருவாங்க அண்ணா அன்றாடம்.
நம்ம வந்து இப்படி மேய்ச்சல் தரையில் மேய்ச்சல் முறையில் தான் மாடு வளர்க்குறோம் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் ஒரு ட்ரையான ஏரியாவில் தான் நம்ம வந்து அப்பப்போ மாற்றி கட்டிக்குவோம். அந்த இடத்தையுமே நாஸ்தி பண்ணுது லட்சுமி. ஒரு வழியாக எல்லாரையுமே குளிப்பாட்டி கொஞ்சம் ரொம்ப ட்ரை ஆயிடுச்சுன்னா பொட்டு வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு எல்லாத்துக்குமே பொட்டு வச்சுட்ருக்கேன். ஸோ என்னாலேயும் முடியல. இன்னும் வந்து இன்னும் ரெண்டு மாடு இருக்குது, சிந்துவும் பார்வதியும் அங்கே நிற்கிது. ஸோ நீங்கள் வந்தால் தான் அது ரெண்டையும் குளிப்பாட்ட போகிறதுன்னு சொல்லிட்டு நானுமே உட்காந்துட்டேன். சுத்தமாகவே என்னால் முடியல.
லட்சுமிக்கு அப்படியே பொட்டு வச்சு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு கையால் வந்து ஒரு கொ கொட்டாங்குச்சி, அதாவது தேங்காய் ஓடு இருக்கு இல்லையா, தேங்காய் ஓட்டில் வந்து அந்த கலர் பவுடர்லாம் கலக்கி ப்ரெஷ் மாதிரி ப்ரெஷ் எடுத்து அதை குழப்பி அழகாக டிசைன் டிசைனாக வைப்பாங்க. நம்ம இவங்களை எல்லாரையும் குளிக்க வச்ச அசதியில் அப்படியே கையில் கொட்டி எல்லாத்துக்கும் ஒரு ஒரு அப்பு அப்பியாச்சு. ஸோ அதுதான் இதுதான் இந்த இந்த வருஷம் பொங்கலுக்கு உங்களை டெக்கரேட் பண்ணுறதுன்னு சொல்லி விட்டுட்டேன். ஸோ அந்தளவுக்கு டயர்டாயிடுச்சு. அடுத்தது நீங்கள் வரலன்னா பார்வதியும் சிந்துவும் அங்கே தான் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். சரி வந்து தொலை வா, நானும் டிராக்டரில் அவ்வளோ அழுக்கு அவ்வளோ மண் அப்படி பண்ணேன் இப்படி பண்ணேன் அப்படின்னு அவர் ஒரு கதை சொல்கிறாரு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கொஞ்சம் நேரம் பிடிச்சாதுருங்க. அது வந்து அவரை கண்டா மிரளுது. இந்த மாடுகளுக்கெல்லாம் நல்லா தெரிஞ்சு வச்சுக்கிச்சு அவருக்கு வேலை கொடுக்கக்கூடாதுன்னு. ஸோ அவரை கண்டா மிரளுது, பின்னாடியெல்லாம் தேய்க்க விட மாட்டேங்குது, காலெல்லாம் தேய்க்கணும் இல்லையா. பார்வதி என்னையும் தேய்க்க விடல, அதனால் நாலு காலும் அழுக்காக தான் இருப்பா, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த சிந்துவையும் பார்வதியும் சூப்பராக குளிப்பாட்டி அவங்களையுமே வந்து பொட்டு வச்சு விட்டுட்டோம். ஸோ இவங்களை எல்லாரையும் கொஞ்ச நேரம் போயிட்டு நல்ல மேய்ச்சல் இருக்க இடத்துல கட்டிட்டு நம்ம ஜல்லிக்கட்டுக்கு கிளம்புறோம். நம்ம ஃபினிஷ் பண்ணி வச்ச மாடுகளை பாருங்கள், சூப்பராக வந்து கலர்ஃபுல்லாக இருக்காங்க நம்ம மாடுகள் எல்லாரும். ஸோ அவங்களோட அப்படியே எனக்கு ஒரு சின்னதாக ஒரு வீடியோ எடுத்து கொடுன்னு சொல்லியிருந்தேன். சூப்பராக போட்டு வச்சுட்டு மேய்ச்சலுக்கு போய் கட்டிட்டோம். இந்த வருஷம் பொங்கல் பார்த்திங்க அப்படின்னா நம்ம வாசல் பொங்கல் வச்சோம், சாமியெல்லாம் கும்பிட்டோம். ஆனால் மாட்டு பொங்கல் நம்ம வைக்கக்கூடாது. ஸோ என்னோட பெரிய மாமியார் இறந்துட்டாங்க, ஹஸ்பண்டோட பெரியப்பா ஒய்ஃப் பெரியம்மா அவங்க வந்து இறந்துட்டாங்க. அவங்க பெரியம்மா இறந்தது அப்படின்றதுனால நாங்கள் வந்து மாட்டு பொங்கல் வைக்கல. அது என்னன்னு தெரியல, வாசல் பொங்கல் வைக்கலான்றாங்க, மாடுகளுக்கு மட்டும் பொங்கல் வைக்கக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. சரி முன்னோர்கள் சொன்னால் அதில் ஏதோ ஒரு இருக்கும்னு சொல்லிட்டு நானுமே வைக்கல. சிலர் சொல்கிறாங்க முப்பது கழிச்சிட்டா வைக்கலாம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு. சரி வேணாம், அது ஏன் டவுட்டாக நம்ம வச்சுக்கிட்டு பா முறை பாரம்பரிய முறைப்படியே நம்மளும் ஃபாலோ பண்ணிடுவோம்னு சொல்லிட்டு மாமாவோட ஃப்ரெண்டு அவங்களே அவங்க வீட்லேயே வந்து கொஞ்சம் பொங்கல் சேர்த்து செய்ய சொல்லி அப்படியே கொண்டு வந்து அவங்களே நம்மளே நம்ம கூட கையால் ஊட்ட விடக்கூடாதான். எப்போதும் வருஷம் வருஷம் பார்த்தீங்க அப்படின்னா எல்லா மாடுகளுக்கும் நான் தான் ஊட்டி விடுவேன், அது எனக்கு தான் அடங்கும்னு சொல்லிட்டு இந்த வருஷம் நீங்கள் தொட்டு கூட ஊட்டக்கூடாது அப்படின்ட்டாங்க. ஸோ சாமியும் மாடுகளும் பசு மாடுகளும் ஒன்று அப்படின்றதுனால அந்த ஃபார்மாலிட்டி போல் இருக்குது. அப்படியே அவங்களே ஊட்டி விட்டாங்க. மாலைகளும் பார்த்திங்க அப்படின்னா எல்லாத்துக்கும் மாலை வாங்கிட்டு வந்திருந்தாங்க. சரி மாலையை மாட்டி விட்டுட்டு போங்க அப்படின்னா அவங்க அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிளாக அப்படியே சேர்ந்து சாதம் ஊட்டி ஊருக்குள்ளே தெருவுக்குள்ளே என்ஜாய் பண்ணுவாங்களாம். அதனால் அவங்க போயிட்டாங்க. நான் தான் அப்போதைக்கு ஒரு மூணு மாடுகளுக்கு மட்டும் மாலை மாட்டி விட்டேன். மற்றதை காலையில் மாட்டிக்கலாம் அப்படின்ட்டு. காலையில் பார்த்திங்க அப்படின்னா அது வந்து மூணாவது நாள் காலையில் காணும் பொங்கல். அன்றைக்கி காலையில் வந்து தெருவில் வந்து மாடை அவுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம மாடை அவுக்கக்கூடாது. அதனால் வந்து கொட்டகையிலே இருக்குது, அப்படியே சாணியெல்லாம் அள்ளி போடக்கூடாது. முதல் மாடு கோவிலில் கட்டி சாமி கும்பிடும்போது அவங்க அவுக்குறாங்க இல்லையா, அதுக்கப்புறம் தான் அவங்கவுங்க வீட்லேயும் பிடிச்சி கட்டிக்கணும். நம்ம அப்படியே பாலை கறந்து டிப்போ கொடுத்து விட்டோம். மாடுகள் எல்லாமே கொட்டாயில் தான் நிற்கிது. அவசர அவசரமாக நம்ம எங்கே கிளம்பி போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜல்லிக்கட்டு. ஸோ இத்தனை வருஷமாக நான் போனதே இல்லை. வேலையை பார்த்தோமா தூங்கினோமான்னு இருந்துருவேன். சின்ன குழந்தையிலேருந்து எனக்கு வந்து ஜல்லிக்கட்டு மாடு அப்படின்னா ரொம்ப இஷ்டம். ஏன்னா நான் குழந்தையா இருக்கும் போதுலேருந்து எங்கள் அப்பா வந்து ஜல்லிக்கட்டு மாடு வச்சுருந்தாங்க.
இப்போ வந்து நம்ம ஊருக்குள்ளே வந்திருக்கோம் ஜல்லிக்கட்டு வந்து பார்க்குறதுக்காக. அதாவது மஞ்சு விரட்டு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, காணும் பொங்கல் அன்னைக்கு ஊருக்குள்ளே மஞ்சு விரட்டு வைப்பாங்கல்ல, அது பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கோம். அங்கங்கே பட்டி அடித்து மாடுகள் விட போகிறாங்க. நம்ம ஒரு தெருவில் இருக்கோம். அதாவது அந்தந்த தெருவில் உள்ள மாடுகளும் அந்தந்த தெருவில் அடைக்கப்படும். இந்த தெருவில் உள்ள மாடு இங்கே வந்து காளியம்மன் கோயில் கிட்ட அடைச்சிருக்காங்க. அந்த எல்லோ கலர் குட்டி கண்ணுக்குட்டி நிற்கிறான் இல்லையா, அவன் தான் வந்து காளியம்மன் கோவில் காளை. ஸோ அவனை ஃபஸ்ட்டு அவுத்துட்டு தான் அடுத்ததாக வந்து மற்ற காளைகளை அவிப்பாங்க. இப்போ வந்து ஊர் மக்கள்லாம் வந்து ஒன்று கூடி தப்பு தப்பு எடுத்துகிட்டு போய் அடித்து ஊர் மக்கள் எல்லாரையும் வந்து ஒன்று கூடி அழைச்சிட்டு வருவாங்களாமா. அதாவது மூணு தடவை சுற்றி வருவாங்களாம். மூணாவது தடவை ஊர் மக்கள் எல்லாருமே ஒன்றா வருவாங்களாம். ஸோ அதே முறைப்படி இப்போ நடந்துச்சு. வந்து மூணாவது சுற்று வந்து இப்போ எல்லாருமே ஊர் மக்கள் எல்லாரும் வந்துட்டாங்க. மாடுகளோட கொஞ்சம் நேரத்தில் அவுக்க போகிறாங்க. ஸோ இதை நம்ம அங்கே பா பார்த்தோம் இல்லையா, இப்போ காளைகள் தனித்தனியாக கட்டியிருந்ததுல அந்த எல்லா காளைகளுமே இதுலேருந்து உள்ளேருந்து வரும். நீங்கள் கரெக்டாக சூப்பராக பார்க்கலாம். சூப்பராக வந்து வெடியோடு ஆரம்பிச்சிருக்காங்க. இப்போ ஃபஸ்ட்டு அந்த கண்ணுக்குட்டி கோயில் காளை தான் அவுத்து விட்டாங்க. எந்த பக்கம் போணுச்சுன்னே தெரியலங்க, அது முன்னாடி வரவே இல்லை. அடுத்தது ரெண்டாவது காளைகள் பாருங்கள், அது கருப்பு. இப்போ நான் பார்க்குறேன், நான் வந்து வீடியோ எடுக்கிறதுக்கு கரெக்டாக வரும் அப்படின்ட்டு எல்லாமே சந்து வந்து பார்த்துட்டு அப்படி அப்படியே ஓடிடுச்சு. ஸோ இந்த செவலை காளை மட்டும்தான் பார்த்திங்க அப்படின்னா நம்மளோட கேமராவுக்கு சூப்பராக வந்து கேட்ச் பண்ணும். மற்ற சில க நிறைய காளைகளை வந்து வீரர்கள் அடக்குனாங்க. அதாவது பார்த்திங்க அப்படின்னா ஒரு காலக்கண்ணே பார்த்திங்க அப்படின்னா மூணு பையன் அந்த எல்லோ டிஷர்ட் போட்டிருக்காரு இல்லையா, அவர் மூணு காலக்கண்ணு பிடிச்சாரு. என்ன வீரர்களா காளையா அப்படின்னு பார்க்கும்போது நிறைய காளைகள் அட உங்ககிட்ட மாட்டுவேனா நான் அப்படின்னு சொல்லி தப்பிச்சும் ஓடிடுச்சு. ஸோ அவருக்குமே கொஞ்சம் காலில் அடிபட்டுருச்சு கடைசி டைமில். ஸோ இந்த தெருவில் உள்ள இங்கே வந்து மஞ்சு விரட்டு முடிஞ்சிருச்சு. இவங்க அப்படியே அந்த ஊர் தலைவர்கள் அடுத்த தெருவில் போயிட்டு அப்படியே அவங்க ஆரம்பிச்சு வைப்பாங்க. அதே மாதிரி ஒரு மூணு நாலு இடம் கட்டியிருப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். நம்ம இந்த இடத்த முடிச்சுட்டு இன்னும் ஒரு இடம் பார்த்தோம். இந்த வர பாருங்க வெள்ளைக்காலை சூப்பராக இருந்துச்சு. இதை பார்க்கறதுக்கு எனக்கு எங்கள் காலக்கண்ணு ஞாபகம் வந்தது. எங்கள் அப்பா அதே மாதிரி வெள்ளை கலரில் காலக்கண்ணு வச்சுருந்தாங்க. ஸோ அடுத்ததாக இந்த சேவலைக்காலை இவன் பாருங்க பாசத்தில் போராடுறான் பாருங்க. இது போனது திரும்ப வருது அந்த பசுமாட்டை பார்த்துட்டு. ஸோ நம்ம இனமெல்லாம் இங்கே தான் நிற்கிது, நம்ம இங்கே தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வந்து பசுமாட்டை எதுவும் பாஞ்சிருமோன்னு சொல்லி பயப்படுறாங்க. அது அழகாக போய் நின்றுச்சு. பசுமாட்டையோ கண்ணுக்குட்டியோ எதையுமே பாயல. இப்போ எல்லாருமே பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டாவது இடத்த முடிச்சுட்டு மூணாவது பட்டியை வந்து அவுக்கிறதுக்காக போய் கிளம்பிட்டாங்க. நம்ம இப்போ எங்கே கிளம்பிட்டோம் அப்படின்னா நம்ம காளைகள்லாம் கொட்டாய்க்குள்ளேயே கிடக்குது இல்லையா, அதெல்லாம் போய் பிடிச்சி கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிளம்பிட்டோம். ஸோ அதீப் அவங்க அப்பா எல்லாருமே அங்கே பார்த்துட்டு இருக்காங்க. சரி நீங்கள் பார்த்துட்டு வாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து டைமுக்கு மாடை வைக்கணுமேனு சொல்லி வந்துட்டோம். பாருங்க நம்ம கொட்டாய் எவ்வளோ கச்ச கச்ச கச்சன்னு இருக்குதுன்னு சொல்லிட்டு அப்படியே சாணி போட்டு கோமியம் போட்டு கொட்டாயே நாரி கிடக்குது. இனிமேல் தான் மாடுகளை வெளில பிடிச்சி கட்டி அதுக்கப்புறம் சாணி அள்ளணும். தேங்காய் உடைக்கல, இத்தனை வருஷமாக தேங்காய் உடைக்கிறது தான், தேங்காய் உடைக்கல. சரி பொங்கலே வைக்க வேணாம் அப்படின்னு சொல்லும்போது தேங்காய் உடைக்கலாமோ என்னமோ அப்படின்னு சொல்லிட்டு தேங்காய் உடைக்கல. நம்ம திண்ணூர் போடும்போது சிந்துவை பார்த்தீங்களா என்ன ஆட்டம் ஆடுதுன்னு சூப்பராக தலையை ஆட்டிக்கிட்டே இருந்துச்சு. அவ்வளோ ஆட ஆட நானும் விபூதி போட்டுகிட்டே இருந்தேன். சூப்பராக இருந்துச்சு. ஸோ நல்ல ஒரு பாசிட்டிவ் வைப்போடு அப்படியே மாடுகளை பிடிச்சி வெளில கட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு மாடுகளை பிடிச்சிட்டு இருந்தேன். ஒரு ரெண்டு மாடு பிடிச்சி கட்டினதுமே பார்த்தீங்க அப்படின்னா அவங்களுமே வந்துட்டாங்க.
அப்புறமா எல்லாருமே சேர்ந்து பிடிச்சி கட்டிட்டு கொட்டாய் க்ளீன் பண்ணுறத நான் வந்து ரெண்டு பேர்கிட்ட விட்டுட்டேன். தியா அவங்க அப்பா ரெண்டு பேரும் சரி நீங்கள் ரெண்டு பேரும் தான் செய்யணும். ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து மட்டன் செய்யணும். அதனால் மாடுகளை பிடிச்சி கட்டிட்டு நான் வந்து சமைக்கிறதுக்காக போயிட்டேன். நான் வந்து என்ன போகும்போது என்ன பண்ணியிருந்தேன்னா மட்டனை வந்து குக்கரில் வச்சுட்டு போயிருந்தேன். அதாவது சமைக்கிறதுக்கெலாம் டைம் இல்லை, எத்தனை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுவாங்க அப்படின்ட்டு எனக்கு தெரில. அதனால் நான் முன்கூட்டியே போயிட்டேன். நான் சமைச்சு முடிச்சுட்டே போயிருக்கலாம். போய் அங்கே ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி இருந்து தான் அதுக்கப்புறம் மாடு ஊற்றாங்க. நான் குக்கரில் வந்து ஒரு பத்து விசில் போல் மட்டனை வச்சுட்டு ஆஃப் பண்ணிவிட்டு நான் போயிட்டேன், வந்து சமைச்சிக்கலான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் இப்போ வந்து சாதம் வைக்கணும், சில்லி செய்யலை. அந்த வரமிளகாலாம் கிள்ளி போட்டு மட்டன் வந்து உப்பு கறி செய்வாங்க இல்லையா, அது மாதிரி செய்ய சொன்னாங்க. கொஞ்சம் திகட்டாமல் இருக்கணுமே அப்படின்னு சொல்லிட்டு அதை செஞ்சுட்டு குழம்பு எலும்பெல்லாம் போட்டு குழம்பு வச்சிடலாம் அப்படின்னு ரெண்டையும் கிடுகிடுன்னு முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் மாடை ஊற்று கட்டிகிட்டு இருக்கோம். மாமாவோட சட்டையெல்லாம் பார்த்தீங்களா, இதெல்லாம் ரொம்ப கம்மி. அவங்க பையன் வரான் பாருங்க, அதீப் வரான். அவ்வளோ அந்த டிஷர்ட்டை வந்து க்ரீன் கலர் டிஷர்ட் அவன் போட்டு போனது ஒரே வானவில் கலராக இருக்குது. வானவில் கலர்லாம் கூட இல்லை, கலர் அடித்த கலர் மேலே திரும்ப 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 அடித்து அவன் டிஷர்ட்டே வந்து நல்லா வந்து சக்கை பிழிஞ்சு சாராக்கிட்டானுங்க அப்படின்னு தான் சொல்லணும். அது வந்து டிஷர்ட் கலரே அவனோட ஒரிஜினல் டிஷர்ட் கலரே தெரியல, அந்தளவுக்கு வந்தான். இருடா உன்னை வீடியோ எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன், ஓடி போயிட்டான் வீடியோ எடுக்க, வீடியோக்கே அம்பிடல. அந்தளவுக்கு வந்து பசங்க வந்து நல்ல ஒரு கொண்டாட்டம் பண்ணி இவனும் பசங்க மேலே நிறைய பேர் அடிச்சிருக்கான். ஸோ அது மா அதனால தான் வந்து இவனுக்கு ஓவராக அடி விழுந்திருக்குன்னு நினைக்கிறேன். நான் வந்து சமைச்சு முடிச்சுட்டு வந்து பார்த்தேன், சூப்பராக கொட்டாயெல்லாம் க்ளீன் பண்ணியிருந்தாங்க. வைக்கோல் அள்ளி போட்டுட்டு போயிருந்தாங்க ஒரு தடவை. நான் அப்புறம் தின்னுட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து நான் சாப்பிட்டு முடிச்சிருச்சு சொல்லிட்டு ரெண்டாவது தடவை நான் வைக்கோல் அள்ளி வச்சுட்ருக்கேன். ஏன்னா இன்றைக்கி வந்து மாடுகளை நான் மேய்ச்சலுக்கு அவுக்கலை. ஏன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ரெண்டு மணி ஆயிடுச்சு நம்ம வந்து மஞ்சு விரட்டு முடிஞ்சு வீட்டுக்கு வரதுக்கே. அதுக்கப்புறம் போய் மேய்ச்சலில் கட்டி அது ஒன்றும் மேயாது, ரொம்ப பசியில் இருக்குன்னு சொல்லிட்டு வைக்கோலையே அள்ளி போட்டுட்டோம். இப்படி தான் மாட்டுப்பொங்கல் நாங்கள் கொண்டாடணும். இந்த வீடியோ எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். பை ஃப்ரெண்ட்ஸ், thanks for வாட்சிங்.